Advitha குட்டி எந்திரிங்க.
அச்சச்சோ, அம்மா வந்துட்டாங்களே. அம்மா ஒரு கொஞ்ச நேரம்மா.
எட்டு மணி ஆயிடுச்சுல, எந்திரி பாப்பா.
அம்மா எட்டு மணி தானேம்மா ஆகுது, எனக்கு நல்லா தூக்கம் சொக்குதுமா. நான் ஒரு ஒன்பது மணிக்கு எந்திரிக்கிறேன், ஓகே தானேம்மா?
சரி. இன்னைக்கு கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கொடுத்தாங்க. மத்தியானம் தான் கல்யாணம்னு சொன்னாங்க. மத்தியானம் போல போகணும்.
என்னது கல்யாணமா? நான் ரெடிமா.
கல்யாணம்னா மொதல எந்திரிக்கிற, அப்படியே எந்திரி கிளாஸ்க்கு. எந்திரிச்சு ப்ரஷ் பண்ணு.
என்னது கிளாஸா? நான் நான் தூங்கிட்டேன்ப்பா.
எந்திரிடா, கிளாஸ்க்கு போகணும்ல, எந்திரி.
அப்பனா நீங்க கல்யாணத்துக்கு கூட்டிட்டு போறீங்கன்னா நான் கிளாஸ் எடுப்பேன், அட்டன் பண்ணுவேன்.
சரி, நீ சீக்கிரம் கிளாஸ் முடி, நான் கூட்டிட்டு போறேன்.
சரி. நம்ம எந்திரிச்சாச்சுல, நம்ம ப்ரஷ் பண்ணணும்ல, ப்ரஷ் பண்ணலாம். என்னதான் பண்றது, ப்ரஷ் பண்ணுவோம். ஆனா யார்கிட்டே சொல்லிடாதீங்க. நான் கொஞ்சம் ப்ரஷ் பண்றத டயத்தை ஓத்தி பண்ண போறேன். அப்பதான் கொஞ்சம் கிளாஸ்க்கு லேட்டா போக முடியும். யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுங்க. ப்ரஷ் பண்ணி தான் முடிச்சாச்சு. ஆனாலும் பார்த்தா டயம் இன்னும் நிறைய இருக்கு. கொஞ்ச நேரம் டயத்தை ஓட்டுவோம். தூங்குற மாதிரி இப்படி தூங்கி டயத்தை ஓட்டுவோம்.
குளிக்கலையாம்மா பாப்பா?
அப்புறம் குளிக்கிறேம்மா. இப்ப என்னம்மா அவசரம்?
கல்யாணம் கல்யாணம்.
குளிச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷங்க குளிச்சுட்டு ரெடி ஆயிடுறேங்க.
விதா, என்னம்மா சாப்பிட்றீங்க?
முறுக்கு மிஸ், நல்லா இருக்கு மிஸ்.
முறுக்கெல்லாம் ஆன்லைன் கிளாஸ்ல சாப்பிடக்கூடாது, வச்சுட்டு கிளாஸை கவனிங்க.
சரி மிஸ். வச்சுட்டேன் மிஸ்.
காந்த், கொடுத்த ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிட்டியா? சரி, ஓகே, படி.
ஒரு நிமிஷம் மிஸ், இன்னொரு வாய் முறுக்கு சாப்பிட்டுக்கிறேன் மிஸ். ரொம்ப நல்லா இருக்கு மிஸ்.
அட வைமா, ஓயாம முறுக்கே சாப்பிட்றேம்மா. ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு முறுக்கு சாப்பிடலாம் வைமா. அப்புறம்
Sorry miss.
Advitha,
Yes miss.
என்ன இன்னைக்கு எப்போதும் ஆன்லைன் கிளாஸ்க்கு குளிக்க கூட மாட்டீங்க, இன்னைக்கு பயங்கரமா குளிச்சு பட்டை பூசிட்டு வந்திருக்கீங்க.
இன்னைக்கு எனக்கு ஒரு ஜாலியா இருக்கு மிஸ். ஏன்னா இன்னைக்கு எனக்கு எங்க அம்மா ஒரு வார்த்தை சொன்னாங்க மிஸ்.
என்ன சொன்னாங்க?
அதான் என்னைய மதியானம் கல்யாணத்துக்கு கூட்டிட்டு போறாங்களா மிஸ்.
கல்யாணத்துக்கு கூட்டிட்டு போறாங்களா? எக்ஸாம் இருக்கு தெரியும்ல?
எக்ஸாம் தானே மிஸ், காலையில வச்சிட போறீங்க, மதியானம் வீட்டுக்கு அனுப்ப போறீங்க.
இல்லம்மா, மத்தியானம் தாம்மா இன்னைக்கு எக்ஸாமே வைக்கலான் இருக்கேன்.
என்னது மதியானமே எக்ஸாமா?
அத்விதா, உனக்கு வந்து காலையிலே வந்து எக்ஸாம் வைக்கலாமா?
ஆ வைக்கலாம் மிஸ், நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்பேன் மிஸ்.
நீ ஒழுங்கா எழுதுனேன்னா நான் மத்தியானம் உனக்கு இன்னைக்கு லீவ் விடுவேன்.
சரி மிஸ், என்ன எழுதணும் மிஸ்?
ஏபிசிடியும் ஆனானாவும் எழுது.
என்னது ஏபிசிடி ஆனா ஆவனாவுமா?
அடி பிச்சு புடையும் பிச்சு. ஏபிபிஎல்இ ஆப்பிள் எழுதிக்கிட்டு இருக்குதுங்க ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் பிள்ளையெல்லாம். உனக்கு ஏபிசிடி எழுத முடியலையா?
சரி மிஸ், எழுதுறேன் மிஸ், சும்மா தான் மிஸ் பண்ணேன்.
முடிச்சிட்டியாம்மா?
இவ்வளவுதான் மிஸ், கே வரைக்கும் தான் மிஸ் எழுதியிருக்கேன்.
கே வரைக்கும் தான் இவ்வளோ நேரம் எழுதுனியா?
ஆமா மிஸ், கொஞ்ச நேரம் மிஸ் எழுதிட்டேன்.
சரி சீக்கிரம் எழுது.
ஆ சரி மிஸ்.
என்ன ரொம்ப நேரமாக என்னமோ சாப்பிட்டுட்டே இருக்கே, என்ன சாப்பிட்ற?
அதான் மிஸ், ஒரு மினிட் சாப்பிட்டுறேன். ம் டன் மிஸ், சாப்பிட்டேன் மிஸ்.
என்ன
என்ன சாப்பிட்டேனா ரொம்ப நல்லா இருந்துச்சுல மிஸ், அதனால ஒரே கொஞ்சோண்டு முறுக்கு எடுத்து சாப்பிட்டுட்டே எழுத நான் எழுதுறேன் மிஸ், சாப்பிட்டே எழுதுனேன் மிஸ்.
நீ இன்னும் அந்த முறுக்கை விடவே இல்லையா? கொண்டு போய் வை முறுக்க.
சரி மிஸ், இந்தா கொண்டு போய் வச்சிடுறேன்.
ஏய் எங்கே போற எங்கே போற? கொண்டு போய் வைனா எந்திரிச்சு போயிட்டாளே. என்னம்மா கொண்டு போய் வைனா எந்திரிச்சு போய் வைக்கிறதா?
அதான் மிஸ், அது ஒன்றும் இல்லை மிஸ், நீங்கள் கொண்டு போய் வைங்கன்னு சொன்னீங்க, நான் புரியல மிஸ், அதனால கொண்டு போய் வச்சுட்டேன் மிஸ்.
சரி எழு, இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. சீக்கிரம் எழுது எக்ஸாமை.
சரி மிஸ்.
அத்விதா முடிச்சிட்டியா?
முடிச்சிட்டேன் மிஸ், முடிச்சிட்டேன் மிஸ்.
என்ன இவ்வளோ நேரம் எழுதிக்கிட்டு இருக்க? எங்கே உங்க உன் பேப்பரை காமி. ஏ என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
இல்ல மிஸ், நான் தூங்கல மிஸ்.
தூங்குற மாதிரி இருக்கு.
சீரியஸா நான் எழுதிட்டு தான் மிஸ் இருக்கேன்.
ஏம்மா இப்படி பண்ற? முறுக்க திங்காதன்னு சொன்னா கேக்குறியாம்மா? முறுக்கு அது இதுன்னு தின்னுபிட்டு இப்படி தூங்குறம்மா கிளாஸ்ல உட்காந்து.
அது ஒன்றும் இல்லை மிஸ். முறுக்கு எங்க ஆயா சுட்ட முறுக்கு மிஸ், சூப்பரா இருந்துச்சு மிஸ். நீங்களே சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. அந்த அவளுக்கு எங்க ஆயா சூப்பரா சுடுவாங்க. அதனால தான் எடுத்து எடுத்து தின்னேன் மிஸ். சாரி.
அடி வாங்க போற, கல்யாணத்துக்கு போகணுமா இல்லையா? சீக்கிரம் எழுது.
ஆ இந்த அஞ்சு நிமிஷம் மிஸ். என்னது, ஜனவரி மாசம் ஸ்கூல் ஓப்பனா? சரி, நம்ம எதுக்கும் டிவியை போட்டு பார்ப்போம். அதுல நியூஸ் வரும், அதுல நம்மளுக்கு ஸ்கூல் ஓப்பனா இல்ல ஓப்பன் இல்லையான்னு அதுல வரும். நம்ம இப்ப பார்க்கலாமா? ட்ரிங். என்ன, இப்போதைக்கு ஸ்கூல் ஓப்பன் இல்லையா? ஏ டண்டக டண்டக டுண்டக டன்.
அத்விதா, நான் உனக்கு ஆன்லைன் கிளாஸ் இருக்கே அத்விதா.
டென்ஷன் ஆகாதீங்கண்ணே.
ஆமால, ஆன்லைன் கிளாஸ் இருக்குல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். இதோட விடை பெறுவது உங்கள் அட்விதா குட்டி. இதோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டெய்லி பண்ற மாதிரி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ண கொஞ்சம் பேர், இன்னும் கொஞ்சம் பேர் பார்க்க பண்ண மாட்டேங்கிறீங்க. அவங்க எல்லாரும் ஷேர் பண்ணிருங்க. அதனால தான் நான் ரெண்டு தடவை சொன்னேன். அதுக்கப்புறம் தம்ஸ் அப் பண்ணிருங்க. பை பாய் குட்டீஸ்க்கெல்லாம், பை பாய் குட்டி.
உள்ள உள்ள வந்து சொல்லு.
லேட் ஆயிடுச்சு.
சரி போ,
போய் உட்காந்து பேசு. ஃபர்ஸ்ட்ல இருந்தாலும் உட்காரு.
உட்காருடா முதல்ல. இல்ல இல்ல புக்கெல்லாம் மூடுடா, மூடுவேடா. சாரி சொல்லு என்கிட்ட. சரி போன் வந்து உள்ள வச்சுட்டு வா, உட்காந்து படி ரிஷி. கையில என்ன வச்சு, கையில இருக்க டாய்ஸ் எல்லாம் கொண்டு போய் போடு ரிஷி.